வணக்கம். வாங்க இன்றைக்கி சுவையான நாட்டுக்கோழி குழம்பு பார்ப்போம். இதுக்கு முதல்ல மசாலாவை தனியாக பொடிச்சிடலாம். சோம்பு, சீரகம், மிளகு எடுத்திருக்கேன். சீரகம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நாட்டுக்கோழி குழம்புக்கு வாசனை நல்லாயிருக்கும். இதை பொடிச்சு தனியாக வச்சுருவோம். அடுத்து குழம்பு கரைக்கலாம். தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்தாப்பில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த சோம்பு, சீரகம், மிளகு அந்த கலவையை கலந்துப்போம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லா இருக்கும். அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் கோழி குழம்பை இப்போது கரைக்கிறேன். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ரெ மூணு பச்சை மிளகாய், தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்ததுனால நான் ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு போதும். வாங்க இப்போது தாளிக்கலாம். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் விட்டுப்போம். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கொஞ்சம் சோம்பு எல்லாம் சேர்த்து தான் தாளிக்கிறேன். எல்லா மசாலா பொருளும் சேர்த்து தாளிச்சுப்போம். இது பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதங்கி வதங்குற வரைக்கும், சுருள வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிப்போம். இது நல்லா வதங்குச்சுன்னா குழம்பும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது வதங்கின அப்புறம் தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி லேசாக வெந்ததும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க குழம்பு ஊற்றிடலாம். ஓரளவு இப்போ தக்காளியும் சுருண்டுட்டு இப்போ குழம்ப சேர்த்துப்போம். குழம்பு கொதித்து வரப்போ கோழிக்கறியை சேர்த்துடலாம். பாருங்கள், குழம்பும் இப்போ கொதித்து வருது லேசாக. இப்போ கோழிக்கறியை சேர்த்துருவோம். கோழி குழம்புக்கு நாங்கள் காய் போடுவோம். சொரைக்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி என்கிட்ட சொரைக்காய் இல்லை. அதனால் முருங்கைக்காய், கத்திரிக்காய் ரெண்டும் போடுறோம். முருங்கைக்காய் சேர்த்தா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஓரளவு வேக விட்டு இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இப்போது கறி, காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போது மல்லித்தழையும் கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கதை சேர்க்குறோம்.
மணமான சுவையான நாட்டுக்கோழி குழம்பு தயார். Thank you.